இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அண்ணா வீட்டுக்கு வந்திருக்கோம். அவங்க நிறைய ஃபிஷஸ் வந்து வச்சுருக்காங்க. அதை தான் வந்து அவங்க என்னென்ன ஃபிஷஸ்னால் வளர்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபுல்லாக வந்து ஒரு வீடியோவை வந்து கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. அண்ணே அண்ணே கதவு இந்த அண்ணா தான் சுரேஷ் அண்ணா. நிறைய ஃபிஷஸ் வந்து வளர்க்குறாங்க. சின்ன வயசுலேருந்து அந்த அண்ணாக்கு வந்து ஃபிஷ்ஷஸ்ஸு பேர்ட்ஸு எல்லாத்துக்கும் மேலேயும் ஒரு லவ்வு. ஸோ இப்போ வரைக்கும் வந்து வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. தொட்டினா செட் பண்ணி சூப்பராக வந்து வளர்க்குறாங்க. சரி, என்னென்ன ஃபிஷ்ஷஸ்லாம் வளர்க்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இது இப்போ தான் செட் பண்ணாங்க அந்த தொட்டி. இதுக்கு முன்னாடி வந்து பெரிய தொட்டியை வந்து பாதி பாதியாக பிரித்து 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 வந்து ஃபிஷ்ஷஸ் வந்து வளர்த்தாங்க. இப்போ வந்து ஒரு பெரிய தொட்டியாக செட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 அடி தொட்டியை வந்து செட் பண்ணி அவங்களாவே ஒரு ப்ளேவுட் மாதிரி வந்து செட் பண்ணி அவங்களா வந்து வச்சுருக்காங்க. அது போக வந்து ஃபிஷ்ஷஸ்மே நம்மகிட்ட இருந்து இதுக்கு முன்னாடி வாங்கினது தான் எல்லாமே வந்து வளர்ந்துருச்சு. லவ் பேர்ட்ஸு, அது போக அங்கே ஒரு தொட்டி இந்த மாதிரி வந்து இருக்கா. இதில் என்னென்ன ஃபிஷ்ஷஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம்.
இந்த அண்ணா வீட்டில் வந்து 5 அடிக்கும் பெரிய தொட்டியாக தாங்க இருக்குது. அதில் எல்லாமே பெரிய பெரிய மீன்களாக தான் இருக்குது. சார்க்கு வந்து பார்க்குறதுக்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. அது நல்லா குண்டு குண்டுன்னு இருக்கும், கொழுத்து போயிருக்கும். ரெண்டு சாருக்குமே அதே சேம் சைஸ் தான், நல்லா ஒரு அடிக்கு மேலே உள்ளது. அது போக ஆஸ்கர் வந்து பாருங்களேன், ஒரு ஜானுக்கு மேலே வந்து இருக்குங்க, அவ்வளோ பெரிய ஆஸ்கரு. அது போக வந்து சைஸுமே வந்து அந்த அதாவது ரவுண்டாக இருக்கிற மாதிரி வந்து இருக்குங்க. கொஞ்சம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. ரெண்டுமே சேம் சைஸ் தான் ஆஸ்கரு. எந்த ஃபுட்டு வந்து போட்டாலும் ஆஸ்கர் தான் ஃபஸ்ட்டு வந்து அடிக்கும். லைஃப் ஃபீஸை வந்து இப்போ எது போட்டாலும் வந்து ஆஸ்கர் தான் ஃபஸ்ட்டு அடிக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து தான் ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மித்த மீன்கள் வந்து சாப்பிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கடைசியாக தான் ரெட்டைல் சாப்பிடுமா, அந்த மிச்ச மீதிகளை மெதுவாக தான் சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து கொய்கார்ப்புமே இது வந்து கறி போட்டால் கறியை கூட சாப்பிடுவான் கொய்கார்ப்பு. எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சுங்க. இப்போ பாருங்கள் சாருக்கு இது வந்து அப்படி இந்த மான்ஸ்டர் ஃபிஷ்க்கு வந்து கரெக்டாக ஃபீடு வந்து பண்ணுறது மூலமாக எதுவுமே அட்டாக் பண்ணாது, அதாட்ட கிடக்கும். அதனால தான் இந்த அண்ணா வந்து கொய்கார்ப்புமே வந்து வளர்க்குறாங்க. கொய்கார்ப்பு ஒன்று வந்து ஒரு அடிக்கு மேலே இருக்கும், இன்னொன்று வந்து கொஞ்சம் சின்ன இதுதான். ஒரு தடவை கரண்ட் வந்து போனனால இன்னும் 2 கொய்கார்ப்பு வந்து இறந்துருச்சு அதோட. ஸோ அது வந்து அவங்க மிஸ்டேக் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கங்க. அதுக்கடுத்து வந்து அந்த கொய்கார்ப்பு வந்து கலர் கலராக இன்னும் 2-3 கலர் வச்சுருந்தாங்க. அதுக்கடுத்து ரெட்டெயில் கேட்ஃபிஷ் வந்து பாருங்களேன், இதுதாங்க இருக்கிறதுலே பெரிய சைஸு, ஒரு அடிக்கு மேலே இருக்கும். பார்க்குறதுக்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். வால் டெய்ல்னால் நல்லா ரெட்டு நல்லா இதாக இருக்குது. நான் அது திடீர்னு வாயை வந்து திறந்துச்சுன்னா அவ்வளோ பெரிய வாயாக இருக்குங்க. பாருங்களேன், இது வந்து அப்படியே வந்து அப்படியே படுத்து கிடக்கு. நம்ம ஆள் பார்க்காத நேரம் நல்லா வந்து மூவ்மெண்ட் ஆகிக்கிட்டு இருக்குங்க. அதுக்கடுத்து இங்கிட்டு ஒரு ரெட்டெயில் இருக்குது. இது வந்து அந்த ரெட்டெயில் கேட்ஃபிஷோட கொஞ்சம் சின்னது, அவ்வளோதான். பாருங்கள், நல்லா பெரிய சைஸாக இருக்குங்க. பரவாயில்ல, இது நம்மகிட்ட தான் வாங்கினாங்க. அந்த டயத்தில் பேர் வந்து 500 ரூபாய்க்கு வந்து வாங்கின சைஸு அது வாங்கி இந்தளவுக்கு வந்து வளர்ந்துருச்சுங்க. ஸோ எனக்கே ஹாப்பியாக இருக்குது. இதில் உள்ள எல்லா ஃபிஷ்ஷுமே நம்மகிட்ட வந்து வாங்கினது தாங்க.
எல்லாம் இப்போ வாங்கி வந்து ஒரு வருஷத்துக்கிட்ட இருக்கும். எல்லாமே 8 மாதம் அந்த மாதிரி உள்ளது. ஆஸ்கர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கினது, 1.5 வருஷம் இருக்கும். மீதி எல்லாமே வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து வளர்ந்துருக்குங்க. அந்த ஒரு வருஷத்தில் இவ்வளோ டக்கு டக்கு டக்குன்னு வளர்ந்துருக்குங்க. அதுக்கடுத்து பாருங்கள், அந்த தொட்டிக்குள்ளே வந்து ஒன்று இருக்குது. அது வந்து இப்போ பேரட்டு. இப்போ ரெட்டையில் வந்து இப்போ தான் சுற்றிக்கிட்டு தெரியுது அங்கிட்டு இங்கிட்டுன்னு. அதுக்கடுத்து அந்த பாருங்கள், அதில் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா பேரட்டு. பேரட்டுமே பேராக தான் எடுத்து தந்தது. அதில் வந்து ரெட் பேரட் அது ஒன்று மட்டும் தான் இருக்குது இப்போ. இன்னொரு பேரட் வந்து அந்த ஊடால வந்து அந்த இதானதுனால ஒன்று இறந்துருச்சு. அது ஒன்று மட்டும் தனியாக வந்துருக்கு. மீதி எல்லாமே வந்து சேர்ந்து வந்து அங்கிட்டு இங்கிட்டு இருக்குங்க. அது போக லவ் பேர்ட்ஸுமே அவங்க அந்த அண்ணா வளர்க்குறாங்க. 7 லவ் பேர்ட்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி இன்னும் நிறைய லவ் பேர்ட்ஸ் வளர்த்துருக்காங்க. இப்போ வந்து இந்த லவ் பேர்ட்ஸ் மட்டும் தான் வச்சுருக்கேன்னு சொன்னாங்க. பார்த்தேன், எல்லாம் க்யூட்டாக வந்து விளாண்டுக்கிட்டு இருந்துச்சுங்க. ஒவ்வொன்றும் ஊஞ்சல் ஆடிக்கிட்டு சவுண்டு வந்து கொடுத்துக்கிட்டு, நான் வந்தோன்னுமே சவுண்டு கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. வெளியாளுங்க வந்தால் அது ஒரு சவுண்டாக வந்து கொடுக்குதுங்க. ஸோ நான் ரொம்ப நாள் கழித்து வந்ததுனால வந்து இங்கே சவுண்டு வந்து ஒரு மாதிரி வித்தியாசமாக கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு. பார்த்துக்கிட்டு இருந்தேன் கொஞ்சம் நேரம். எல்லாமே நல்லா அழகாக இருந்துச்சுங்க. அது போக வந்து இவங்க வந்து இது அரவணா வந்து வச்சுருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து பெரிய அரவணா 1.5 அடி இருக்குமா. அந்த அரவணா வந்து இறந்துருச்சு அவங்ககிட்ட. அதுவுமே வந்து ஒரு வருஷம் வளர்த்த அரவணா அது அவங்க. அது வந்து அந்த இறந்தனால இதுக்கு அடுத்து வாங்கி இப்போ தான் தந்திருக்கேன். இது வந்து போட்டிருக்காங்க ஃபஸ்ட்டு. ஆஸ்கர் வந்து ஒரு வழியாக வந்து வெரைட்டி இருக்குது, அதனால அதை வந்து தனியாக வந்து இதில் போட்டுட்டாங்க. ரெட்டைல் கேட்ஃபிஷ்மே முழுங்கிருங்க இந்த சைஸை. அதனால் வந்து இது வளர்ந்ததுக்கு அடுத்து தான் போட முடியும். அதனால் நான் வேண்டான்னு சொல்லிட்டேன், தனியாக வச்சுருக்காங்க. அதுக்கடுத்து வெளியே வந்து ஒரு தொட்டி வச்சுருந்தாங்க. அதில் வந்து இதுதான் பிளாக் ஸ்பாட்டட் கேட்ஃபிஷ் வந்து 2 கிடக்குன்னு சொன்னாங்க. அது போக அதில் வந்து ஒரு ஜீப்ரா வந்து சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. ஒரே ஒரு கப்பீஸும் ஒன்று சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. அது வந்து அட்டாக் பண்ணலை போல்க்கு அதை. இப்போ அந்த இது வந்து கொஞ்சம் சின்ன சைஸாக தான் இருக்குது. இப்போ பாருங்கள், அங்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா catfish, black spotted catfish. இதுவும் வளர்ந்துரும். இது இப்போ ரீசெண்டாக தான் என்கிட்ட வந்து வாங்கிட்டு வந்து போனாங்க அந்த அண்ணா. சரி ஓகேங்க, இதுதான் இந்த இது. அந்த அண்ணாட்ட வந்து பேசலாம், என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
இப்போ வந்து அந்த அண்ணா வந்து பேச போகிறாங்க. என்னென்ன ஃபிஷஸ்னால் எப்போ எப்போ இருந்து வளர்க்குறாங்க, சின்ன வயசுலேருந்து அவங்களுக்கு என்னென்ன ஆசை இருந்துச்சு, எப்படி வந்து அதெல்லாம் மெயின்டைன் பண்ணி வளர்க்குறாங்கன்னு கொஞ்சம் ஷேர் பண்ணுவாங்க. சொல்லுங்கண்ணா.
நான் சின்னதுலேருந்தே மீன் வளர்க்குறேன். மீனுக்கு ஃபுட்டு போடுற காலத்துலேருந்து, புழு இதெல்லாம் போடுற காலத்துலேருந்து, சின்ன வயசுலேருந்தே மீன் இப்போ ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து நான் வளர்ப்பேன். இப்போ வந்து நல்லா பெருசாக ஆக்கி அதை வந்து நல்லா மெயின்டைன் பண்ணுறதுக்கு நமக்கு நிறையா ட்ரைனிங் இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் கஷ்டம் தெரில, ஈஸியாக இருக்குது எல்லாமே. இல்லைன்னா புதுசாக யாரும் மீன் தொட்டி வளர்க்கணுன்னா கொஞ்சம் கஷ்டப்படணும். இது நம்ம சின்னதுலேருந்து வளர்க்குறதுனால மீன் என்ன ஆக்டிவாக இருக்குதா, எப்படி இருக்குது, அதுக்கு என்ன செய்யணுன்றதெல்லாம் நமக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா தெரியும் சின்னதுலேருந்து பண்ணுறதுனால. அதனால் இது வளர்க்குறதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மைண்டுக்கும் நல்லா ஒரு ரிலீஃப் இருக்குது, நல்லா ஒரு மனசு நிறைவாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது.
ம் ம் எப்போ சின்ன வயசுலேருந்து?
வேறு ஒன்றும். ஆமாம், சின்ன வயசுலேருந்து சின்னதுலேருந்தே இப்போ ரொம்ப அதாவது 1 ரூபா 50 பைசாவுக்கு மீன் வாங்கின காலத்துலேருந்து மீன் சின்ன தொட்டி வச்சு, அதாவது 4வது படிக்கிறதுலேருந்தே மீன் வளர்க்குறோம்.
ஆ ஆ ஆ ம்
அதனால் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது இதில்.
ஆ அண்ணா வந்து சென்னையில் தானே இருந்தீங்க?
ரெண்டாவது சென்னையில் அயனாவரத்தில் இருந்தோம்.
அங்கே. ஆ
அதில் இருந்து மீன் வளர்க்குறதுன்னா ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. அது ரெண்டாவது அதை பார்க்கும்போதெல்லாம் மைண்டு நல்லா ஒரு ரிலீஃப் கிடைக்குது. நம்ம ஏதாவது டென்ஷனில் வந்தாலும் நல்லா ஃப்ரீயாக இருக்கும், சந்தோஷமாக இருக்குது.
சரிண்ணா.
இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த அண்ணா என்னென்ன ஃபிஷஸ்லாம் வளர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. லவ் பேர்ட்ஸு, அரவணா வந்து பெருசு வந்து வளர்த்தது வந்து ஒரு தடவை இந்த கரண்ட் போய் இதாயிருச்சு. ஸோ அதனால் வந்து சின்னதை வந்து இதில் போட்டால் ஆஸ்கர் வந்து அட்டாக் பண்ணுதுன்னு சொல்லி தனியாக வந்து போட்டிருக்காங்க. ஆல்ரெடினா அதில் அது வந்து இந்த அளவுக்கு வந்து அது சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. அதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. சரி ஓகே, இது வந்து கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அடுத்து இந்த அண்ணா இதில் வந்து போடுவாங்க. அடுத்த அப்டேட்டில் வந்து இதில் இன்னும் வேறு ஏதாவது ஃபிஷஸ் வந்து விட்டாங்கன்னா அடுத்த அப்டேட் வந்து கண்டிப்பாக வந்து பண்ணுறேன். இந்த அண்ணா வீட்டுக்கு வந்தது ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நிறையா ஃபிஷஸ் வந்து என்னென்ன இருக்குது எல்லாத்தையும் வந்து பார்த்தோம். அவங்களோட ஃபுல் fish ரூம் வந்து பார்க்கும்போது நல்லா இருந்துச்சுங்க. எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இவ்வளோ தான். கடைசியாக வந்து பெரிய fish டேங்க் வந்து வச்சு எல்லாத்தையும் சேர்த்து வந்து போட்டுட்டாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.